எட்டு வயசு சுகன்யா காலையில் எழுந்திருக்கும் போதே கண்ணை உரசிக்கிட்டு அவங்க அம்மா கிட்ட வந்தா. அவங்க அம்மா மாயா சோஃபால உக்காந்துக்கிட்டு இருந்தா. அம்மா, எனக்கு மேகி சாப்பிடணும். ஆ சரி சரி பண்ணி கொடுக்குறேன். எப்படியும் நான் வேற எதுவும் பண்ணல. உங்க அப்பா தான் ட்ரிப்புக்கு போயிருக்காருல்ல, வீட்டுல நம்ம ரெண்டு பேரும் தானே இருக்கோம். நம்ம ரெண்டு பேருக்கும் நான் மேகியை பண்ணிடுறேன், கொஞ்சம் ஈஸியாவே அது முடிஞ்சிரும். மாயா அவளுடைய சோம்பேறித்தனத்தினால மேகி தான் சமைச்சு அவளும் அதையே சாப்பிட்டா. அவ பொண்ணு சுகன்யாவுக்கும் அதுவே கொடுத்தா. அடிக்கடி அவளுடைய புருஷன் ட்ரிப்புக்கு போறதுனால அவங்க அடிக்கடி இப்படி மேகி தான் சாப்பிடுவாங்க. ஏன்னா அதுதான் ஈஸிங்கிறதுனால. இப்படியே வருஷமும் போச்சு. சுகன்யாவும் வளர்ந்து பெரிய பொண்ணானா. அம்மா, அம்மா எங்க இருக்கீங்க? அம்மா பூஜை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க போல. எனக்கு காலேஜ்க்கு லேட் ஆகுது. சரி, எப்படியும் நமக்குன்னு இருக்குல்ல மேகி, என்னுடைய ஆல் டைம் ஃபேவரட் செஞ்சுக்கிறேன். சுகன்யா மேகி செய்யறதுக்காக கிச்சனுக்கு போனா. இந்த தடவை மேகில அவ கொஞ்சம் காய்கறி வெட்டி போடலான்னு நினைச்சு காய் வெட்டிக்கிட்டு இருக்கும்போது அவ கையையும் சேர்த்து வெட்டிக்கிட்டா. ஹா அம்மா, ஐயோ அம்மா! சுகன்யா கத்துற சத்தம் கேட்டு பூஜை அறையில இருந்து மாயா வெளியில வந்தாங்க. அட என்ன பண்ணி வச்சிருக்க, வேலை செய்யும் போது அஜாக்கிரதையா இருந்து இப்ப விரல வெட்டிக்கிட்ட பாரு அப்படின்னு சொல்லி சுகன்யாவுக்கு அவங்க அம்மா ஒரு பேண்டேஜ போட்டு விட்டாங்க. சுகன்யா அவளுடைய அப்பா அம்மாவுக்கு ஒரே பொண்ணு, அதனால ரொம்ப செல்லமா வளர்ந்ததுனால சமையல் பெருசா தெரியாது. சுகன்யாவுக்கு மேகியை தவிர்த்தா வேற எதுவுமே செய்ய வராது. நீ இருக்கல, இன்னும் எத்தனை நாளைக்கு இப்படியே இருக்க போறேன்னு எனக்கு ஒண்ணும் புரியல.
ஓ மேடம், உன் மேல சீரியஸா இருக்கேன், புரியுதா?
பின்ன எங்க வீட்ல வந்து என்ன பொண்ணு கேட்கலாம்ல?
மேடம் அப்படியா? முதல்ல படிப்பு முடிக்கலாம். எனக்கு ஜாப் கிடைச்சதும் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம்.
இப்படியே நாட்களும் போச்சு. அங்கித்க்கு ஒரு நல்ல வேலையும் கிடைச்சது. மேகி தயாரிக்கிற கம்பெனியில அவனுக்கு மேனேஜர் வேலை கிடைச்சது. அவன் அதுக்கப்புறம் அவனுடைய வீட்டுல அவனுடைய காதல் விஷயத்த சொன்னான். அதுக்கப்புறம் ரெண்டு குடும்பத்தை சேர்ந்தவங்களும் சந்திச்சாங்க. இங்க பாருங்க சம்மந்தி, எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு. அவளை நான் ரொம்ப செல்லமா வளர்த்திருக்கேன். அவளை நீங்களும் அதே மாதிரி நல்லபடியா பாத்துக்கோங்க. கவலைப்படாதீங்க சம்மந்தி, உங்க பொண்ணை எங்க பொண்ணு மாதிரி பாத்துக்கிறேன். கொஞ்ச நாளுக்கு அப்புறமா அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணமும் நடந்துச்சு. அப்போ ஒரு நாள், மருமகளே எனக்காக டீ போட்டு கொண்டு வரியா? தினமும் என்னுடைய கையாலே நான் டீ போட்டு குடிச்சு எனக்கு ரொம்பவும் போர் அடிக்குது. சரி அத்தை, இதோ போட்டு எடுத்துட்டு வரேன். சுகன்யா கிச்சனுக்கு போய் உடனே டீ போட்டு எடுத்துட்டு வந்தா. இந்தாங்க அத்தை, குடிச்சிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. அட இருமா, சூடாவா குடிக்க முடியும்? நான் உனக்கு மாமியார், நீ எனக்கு ஆர்டர் போடாத. சரியாதான் சொன்னாங்க, மாமியார் எப்போ மாமியார் தான். அட மருமகளே, என்ன டீ போட்டிருக்க? டீ தூள் யாராச்சும் இவ்வளோ அதிகமா போடுவாங்களா? இது குடிச்சு எனக்கு தலைவலி அதிகம்தான் ஆகுது. உங்க அம்மா உனக்கு ஒரு டீ போட கூட கத்து கொடுக்கலையா? அட அத்தை, முத தடவை பண்ணிருக்கேன்ல, அதான் இப்படி இருக்கு. பரவாயில்ல, நான் சீக்கிரமா கத்துக்கிறேன். ஆ, என்னவோ இந்த காலத்து பொண்ணுங்க ஒரு டீ கூட போட வர மாட்டேங்குது. ஹலோ மேடம், நீங்க என்ன சொல்றீங்க? உங்களுக்கு டீ போட வருமா என்ன?
அதை கேட்டு சுகன்யா சிரிக்க ஆரம்பிச்சா. அவளுடைய நாத்தனார் தலையை தொங்க போட்டுட்டு ரூமுக்குள்ளார போயிட்டான். மதியம் எல்லாருக்காகவும் சுகன்யா சமைச்சு எடுத்துக்கிட்டு வந்தா. எல்லாரும் சாப்பிடறதுக்காக டேபிள்ல உக்காந்தாங்க. அங்க இருக்கிற மேகியை பார்த்து அவங்க ஷாக் ஆனாங்க. அட மருமகளே, என்ன இது? அது வந்து அத்தை எனக்கு. அதுதான் நான் கேக்குறேன், எங்க எல்லாருக்கும் மேகி பிடிக்கும் அப்படின்னு உனக்கு எப்படிமா தெரியும்? உனக்கு தெரியுமா, நாங்க மேகி சாப்பிடாத நாளுன்னு ஒரு நாள் இல்லவே இல்ல. எனக்கு காய்கறி போட்டு வச்ச மேகி ரொம்ப பிடிக்கும். எனக்கு ஸ்பைசி மேகி பிடிக்கும்.
அட சுகன்யா, உனக்கு தெரியும்ல, நான் மேகி கம்பெனில எதுக்கு வேலை பார்க்கறேன்னா, அங்க வேலை பார்த்தா எனக்கு நல்ல மேகிய வீட்டுக்கு எடுத்துட்டு வரலான்னு. நான் ஐம்பது மேகி பாக்கெட்டை யாருக்குமே தெரியாம எடுத்துட்டு வருவேன்.
மேகி உங்களுக்கு எவ்வளவு பிடிச்சிருக்குன்னா அதுக்காக நீங்க திருடவும் செய்றீங்களா? பரவாயில்லையே, நான் நினைச்சேன் மேகி பைத்தியம் நான் மட்டும் தானே, ஆனா என்னை விட நீங்க எல்லாரும் பைத்தியமா இருக்கீங்க. இந்த விஷயம் மேகிக்காரனுக்கு தெரிஞ்சதுன்னா நம்ம ஃபேமிலி அவன் பிராண்ட் அம்பாசிடரா ஆக்கிடுவான் போல தெரியுது. <laughs> சுகன்யா ரொம்ப சந்தோஷப்பட்டு மூணு வேளையும் மேகியே செஞ்சுக்கிட்டு இருந்தா. இன்னைக்கு நான் எல்லாருக்காகவும் மசாலா ஜீரா மேகி பண்ணிருக்கேன். நாளைக்கு பன்னீர் மேகி அண்ணி. ஆ, நீ ஒன்னும் கவலைப்படாத, நான் தான் வந்துட்டல. இனி எல்லா நேரமும் உங்களுக்கு மேகியே நான் சமைச்சு கொடுத்துடுறேன். அப்படி அவங்க எல்லாரும் மூணு வேளையும் மேகி தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. வீட்டுக்கு யாராவது சொந்தக்காரங்க வந்தாலும் கூட அவங்களுக்காகவும் பல விதமான மேகி தான் செஞ்சு கொடுத்துக்கிட்டு இருந்தா சுகன்யா. அட என்னது இது, உன் மருமக என்ன மேகி சமைச்சு கொண்டு வந்திருக்கா? ஆ, உனக்கு தெரியாதா, என் மருமகளுக்கும் மேகினா ரொம்ப பிடிக்கும். சரியா போச்சு, உன் மருமக வந்ததுக்கு அப்புறமாவது நல்லா சாப்பிட ஏதாவது கிடைக்கும் அப்படின்னு வந்தேன். ஆனா இந்த பொண்ணுக்கும் மேகி தான் பிடிக்குது போல. நான் இனி இங்க தங்க முடியாது, நான் உடனே ஊருக்கு போயிடுறேன். இல்லனா நீங்க இந்த மேகி போட்டே என்ன கொன்னுடுவீங்க அப்படின்னு சொல்லி அந்த பாட்டி அங்கிருந்து போயிட்டாங்க. ஆனா அதை பத்தி அவங்க யாரும் எதுவும் நினைச்சு கவலைப்படல. அவங்க எப்பவுமே மேகி தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. இப்படியே சில நாட்களும் போச்சு. ஒரு நாள் சுகன்யா கர்ப்பமா இருக்கா அப்படின்னு கேள்விப்பட்டாங்க.
நிஜமாவா? நான் நான் அப்பா ஆக போறேனா? வாவ், ரொம்ப நல்ல விஷயத்த எனக்கு சொல்லிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
ஆமாண்டா, நான் பாட்டியாக போறேன்டா. மருமகளே, இனி நீ கவனமா இருக்கணும். வீட்டு வேலைக்கு வேலைக்கார பொண்ணு வச்சுக்கலாம். சமையலை பத்தியும் கவலை இல்ல. நம்ம மூணு வேளையும் மேகி தான் சாப்பிட போறோம். அது யாரு வேணாலும் செய்யலாம். குட்டி பாப்பா வரதுனால அந்த குடும்பமே சந்தோஷமா இருந்துச்சு. இப்படியே நாட்களும் போச்சு. சுகன்யாவை எல்லாருமே நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க. ஆனா இப்போ அவங்க கிட்ட ஒரு பிரச்சனை இருந்துச்சு. இப்பவும் அவங்க எல்லாரும் மேகி தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு நாள், ஆ அத்தை அத்தை சீக்கிரமா வாங்க, ஷாலு ஷாலு அத்தை சீக்கிரமா வாங்க. அம்மா அண்ணி கூப்பிடுறாங்க பாரு, வா போலாம். அவங்க சுகன்யாவோட ரூமுக்கு போனப்போ அவ வயிறை பிடிச்சுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இருந்தா. என்னாச்சுமா? எனக்கு வயிறு பயங்கரமா வலிக்குது அத்தை.
என்னது ஷாலு, சீக்கிரமா ஒரு கேப் புக் பண்ணு. அண்ணிய உடனே நாம ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிக்கிட்டு போகணும். ஷாலு உடனே கேப் புக் பண்ண அப்படியே அங்கித்க்கும் மெசேஜ் அனுப்பிச்சா. கொஞ்ச நேரத்துல கேப்ல அவங்க ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி வந்தாங்க. செக் பண்ணதுக்கு அப்புறம்,
I'm sorry, நிறைய நீங்க மேகி சாப்பிட்றீங்க, அதனால குழந்தைக்கு கூட எஃபெக்ட் ஆயிருக்கு. சுகன்யா உடம்புல கூட மைதா போய் இம்யூனிட்டி இல்லாம குழந்தை இறந்துடுச்சு. இந்த நேரத்துல ஃப்ரூட்ஸ், பச்சை காய்கறிலாம் சாப்பிட்ருக்கணும். உங்களுக்கு தெரியுமா, அதிகமா மேகி சாப்பிட்றதுனால நம்ம பாடிக்கு எவ்வளவு ஆபத்துன்னு? இந்த மைதா நம்ம உடம்புல ஒட்டிக்கும். மாசத்துல ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி பிரச்சனை இல்லை, ஆனா தினமும் சாப்பிடுறது உடம்புக்கு நல்லதில்ல, ஆபத்தானது. என்ன என் குழந்தை? இல்ல டாக்டர், அப்படி இருக்காது.
கவலைப்படாதப்பா. சுகன்யாவுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சதும் அவ ரொம்ப அமைதியா இருந்துட்டா. மேகி சாப்பிட்டதுக்கு இவ்வளவு பெரிய தண்டனை கிடைக்கும்னு அவ எதிர்பார்க்கவே இல்ல. அன்னில இருந்த அந்த குடும்பம் மேகி சாப்பிடுறத விட்டுருச்சு. அவங்க காய்கறியும் ரொட்டியும் தான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அங்கித்தும் மேகி வாங்கிட்டு வரத விட்டுட்டா. இப்படியே சில மாசமும் போச்சு. சுகன்யா மறுபடியும் கர்ப்பமானா. ஆனா இந்த தடவை அவ ரிஸ்க் எடுக்க விரும்பல. அதனால அவளே காய்கறி சமைச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தா. மாமியார் வீட்லயும் அவளை நல்லபடியா பாத்துக்கிட்டாங்க. சத்தான சாப்பாடு சாப்பிட்டதுல அவங்க அதிர்ஷ்டம் என்னன்னா, ஒரே பிரசவத்துல சுகன்யாவுக்கு ரெட்ட குழந்தை பிறந்துச்சு. இப்ப அவங்க குடும்பம் முழுமையடைஞ்சிச்சு. அவங்க எல்லாரும் குழந்தைங்களோட சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. மருமகளே, இன்னைக்கு நீ மொத தடவையா நம்ம வீட்டுல சமைக்க போற. வீட்டுக்கு வெளியில அடுப்பு இருக்கு, அங்கதான் நாங்க தினமும் சமைப்போம். அத்த, நாங்களும் எங்க வீட்டுல மண் அடுப்புல தான் சமைச்சுக்கிட்டு இருந்தோம். சொல்லுங்க, நாம என்ன செய்யணும்? ஒண்ணு பண்ணு, எல்லாருக்காகவும் ரொட்டி தயார் பண்ணு, அதுக்குள்ள நான் வெங்காயத்தை வெட்டுறேன். அப்ப அங்க பாயலோட நாத்தனார் மோகினி வந்தா. அம்மா, இன்னைக்கு அண்ணி முத தடவை நம்ம வீட்டுக்கு வந்திருக்காங்க, அவங்களுக்கு ரொட்டியும் வெங்காயம்மா. வேற என்னம்மா பண்ண சொல்ற? மோகன் வெளியே நின்னு அவங்க சொன்னதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்தான். அவன் கண்ணுல இருந்து கண்ணீர் கொட்டிக்கிட்டு இருந்துச்சு. இந்த பக்கம் பாயல் ரொட்டி தயார் பண்ணிக்கிட்டு இருந்தான். அதுக்கப்புறம் எல்லாருமே உக்காந்து சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சு ராத்திரி நேரம் படுத்து தூங்குனாங்க. அடுத்த நாள் காலையில மோகன் அவனுடைய பையை எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு வெளியில கிளம்புனான்.
இந்த காலத்துல குப்பை எல்லாத்தையும் ரோட்ல போடுறத விட்டுட்டாங்க.
அப்ப மோகன் ஒரு குப்பை தொட்டிய பார்த்தான்.
கடவுள் என் வார்த்தையை கேட்டான் போல. எனக்கு தேவைப்படுறது அந்த டஸ்ட்பின்குள்ள எனக்கு கிடைக்கும்.
அந்த குப்பை தொட்டியில நிறைய உணவுகளும் விழுந்திருந்துச்சு.
அடேங்கப்பா, இதுல நிறைய ரொட்டி, மட்டர் பன்னீர் அப்புறம் ரைஸ் இருக்கு. இது அந்த அளவுக்கு கெட்டு போகல, சாப்பிட்றதுக்கு நல்லா தான் இருக்கும். நான் அதை சாப்பிட்றேன்.
அப்படி மோகன் அந்த எல்லா சாப்பாடையும் எடுத்துக்கிட்டு அவனுடைய பையில வச்சுக்கிட்டு அங்கிருந்து கிளம்புனான். சாயந்தரம் நேரமும் ஆச்சு. அப்ப மோகினி பாயல் கிட்ட சொன்னா, அண்ணி, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைல, ஞாயிற்றுக்கிழமை நம்ம ஊர்ல சந்தை போடுவாங்க, வாங்க நான் உன்னை கூட்டிட்டு போறேன். சரி மோகினி, நானும் இந்த ஊரை இன்னும் சுத்தி பார்க்கல. அப்படி பாயல் மோகினி ரெண்டு பேரும் சந்தைக்கு போனாங்க. ஷாப்பிங் பண்றதுக்கு அவங்க கிட்ட பணம் கூட இல்ல.
சந்தைய சும்மா பாத்துக்கிட்டே அவங்க சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்போ மோகினியோட பார்வையில தூரத்துல ஒரு மோமோஸ் கடை தெரிஞ்சது. என்னாச்சு மோகினி, உனக்கு மோமோஸ் ரொம்ப பிடிக்குமா? இல்லன்னு நான் இது வரைக்கும் மோமோஸ் சாப்பிட்டதே இல்ல. ஆனா அதை பார்க்கும்போது சாப்பிடணும் போல இருக்கு. சரி அப்படின்னா வா, நாம பக்கத்துல போய் பார்க்கலாம். ஆ, இது நல்ல யோசனை தான் அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் அந்த மோமோஸ் கடை கிட்ட போனாங்க. ஆனா ரெண்டு பேரும் எதுவும் வாங்கல. அப்ப அந்த கடை முதலாளி,
ஆ சொல்லுங்க, எத்தனை பிளேட்டு மோமோஸ் நான் கொடுக்கட்டும்?
ஐயோ இல்லன்னு, நீங்க மோமோஸ் எப்படி பண்றீங்கன்னு பாக்குறதுக்காக தான் நாங்க வந்தோம். எங்க கிட்ட மோமோஸ் வாங்குறதுக்கு பணம் எதுவும் இல்ல.
சாயங்காலமானா இந்த மாதிரி பிச்சைக்காரங்க பிச்சை கக்க வந்துடுறாங்க. போயிங்கிறது இங்க ஒன்றும் கிடைக்காது.
நீங்க என்ன பைத்தியமா? நாங்க உங்ககிட்ட பிச்சை கேட்டோமா? மோகினி வேண்டாம், அவர் கூட சண்டை போடாத. நம்ம கிட்ட மோமோஸ் வாங்க பணம் இல்ல. சும்மா நின்னா பிச்சைக்காரங்க மாதிரி தான் தெரியும். அப்படி பாயல் மோகினி ரெண்டு பேரும் அதுக்கப்புறம் அவங்க வீட்டுக்கு நடந்து போனாங்க. மோகினி, மோமோஸ் எப்படி பண்றாங்க அப்படிங்கறது அந்த கடைக்காரர் பண்ணதை நான் பார்த்தேன். எனக்கு மோமோஸ் பண்றதுக்கு தேவையான பொருள் மட்டும் கிடைச்சதுன்னா உனக்கு என்னைக்கே மோமோஸ் பண்ணி கொடுத்துருவேன். ஹனி, நீங்க ரொம்ப ஸ்பீடா தான் இருக்கீங்க. கொஞ்ச நேரத்துல பாயல் சமைக்கலாம் அப்படின்னு கிச்சனுக்கு போய்கிட்டு இருந்தா அதுக்குள்ள வெளியே போன மோகனும் வீட்டுக்கு வந்தான்.
இரு பாயல், இன்னைக்கு நீ சாப்பாடு பண்ண தேவையே இல்லை. பாரு, நான் எவ்வளவு ருசியான சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன்னு உங்களுக்காக.
அட மோகன், இந்த சாப்பாடெல்லாம் உனக்கு எப்படி கிடைச்சது?
இன்னைக்கு மார்க்கெட்ல ஒரு கல்யாண பார்ட்டி இருந்துச்சு. நாங்க கிளைம் பண்ண போனேன். அவங்க எனக்கு சாப்பாடு கொடுத்தாங்க.
சூப்பர்ண்ண, ரொம்ப நாளுக்கு அப்புறமா நாம நல்ல சாப்பாடு சாப்பிட போறோம். அப்படி வீட்டுல இருக்கிற எல்லாருமே கொஞ்ச நேரத்துல குப்பையில கிடைச்ச சாப்பாடு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த விஷயம் மோகனை தவிர வேற யாருக்குமே தெரியாது. குப்பையில கிடைச்சதுன்னு அவன் யாருக்குமே சொல்லல. எல்லாரும் சந்தோஷமா சாப்பிடுறத பார்த்து மோகன் ரொம்பவும் சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருந்தான்.
என் வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே. என் குடும்பத்துக்கு குப்பை தொட்டில விழுந்த சாப்பாடு நான் கொடுக்குறேன். பரவாயில்ல, சாப்பாடு கெட்டு போகல. இதை சாப்பிடும்போது அவங்க சந்தோஷமா இருக்காங்க, அவ்வளவு போதும்.
ஆனா ராத்திரி நேரம் எல்லாருக்குமே வயிறு வலிக்க ஆரம்பிச்சது. அடிக்கடி எல்லாரும் எழுந்திருச்சு பாத்ரூம்க்கு போயிட்டு வந்துகிட்டு இருந்தாங்க. மோகனும் பாத்ரூம்க்கு போயிட்டு வந்தான். வீட்டுல எல்லாரும் ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க. மோகன், என்னப்பா சாப்பாடு கொண்டு வந்து கொடுத்த, எங்க எல்லாருடைய வயிறும் வலிக்குது. அம்மா கேட்ட கேள்விக்கு மோகன் பதில் கொடுக்கறதுக்கு முன்னாடி பாயல் இப்படி சொன்னா. அத்த, இதுல அவருடைய தப்பு என்ன இருக்கு? ரொம்ப நாளுக்கு அப்புறமா நாம புதுசா இந்த மாதிரி சாப்பிடுறோம்ல, அதனாலதான் இப்படி ஆயிடுச்சு போல. அதை கேட்டு மோகன் கொஞ்சம் சமாதானமானா. அப்ப பாயல் மாமியார் சொன்னாங்க, டாக்டர் கிட்ட போய் மருந்து வாங்கி சாப்பிட நம்ம கிட்ட பணமும் இல்ல. சரி ஒண்ணு பண்ணு, சுடுதண்ணி வச்சு அதுல உப்பு சர்க்கரை ரெண்டு போட்டு எல்லாரும் குடிங்க, அப்ப வயிறு வலி சரியாயிடும். இது பாட்டி வைத்தியம். எல்லாரும் அப்படியே செஞ்சாங்க. காலையிலக்குள்ள அவங்க வயிற்று வலி எல்லாம் சரியா போச்சு. மோகன் மறுபடியும் வேலைக்கு கிளம்புனா அப்பாவுடைய தங்கச்சி வந்து அவன்கிட்ட இப்படி சொன்னா.
அண்ணா, எனக்கு இந்த மோமோ சாப்பிடணும் போல தோணுது. எனக்கு மட்டும் இல்ல, அன்னைக்கு தான் மோமோ சாப்பிடணுமா? அவங்களுக்கு மோமோ செய்ய தெரியுமா? சாயந்தரம் வரும்போது மோமோ செய்யறதுக்கான பொருள் எல்லாத்தையும் வாங்கிட்டு வரியா?
மோமோஸ் பண்ற பாத்திரம் எல்லாம் ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும். மைதா, காய்கறி, வெங்காயம் இப்படியெல்லாம் நம்மளால வாங்க முடியாது. நாமளே விளைய வைக்கலாம். நான் சம்பாதிக்கிற காசால வீட்டில் நம்ம சாப்பிடக்கூட முடியாது. ஆனாலும் நான் முயற்சி பண்றேன்.
முயற்சி எல்லாம் எடுத்துட்டு வாங்க அண்ணா. ஒரு விஷயத்த கூட எனக்காக நீங்க செய்ய மாட்டீங்களா? மோகினி சொன்னதை கேட்டு மோகன் கண்ணுல கண்ணீரோட அவனுடைய பைய தூக்கிக்கிட்டு வேலைக்கே கிளம்பிட்டான். ரொம்ப தூரம் நடந்து போனாலும் எங்கேயுமே அவனுக்கு ஒரு குப்பை தொட்டி கூட கிடைக்கல.
எவ்வளோ கெட்ட அண்ணனா இருக்க, தங்கச்சியோட ஒரு சின்ன ஆசையை கூட நிறைவேற்ற முடியலையே.
மோகன் வீட்டுக்கு வந்ததும் மோகினி அவன்கிட்ட சொன்னா, அண்ணா, எல்லா அண்ணனுங்களும் தங்கச்சிக்காக என்னென்னமோ பண்றாங்க, நீங்க சின்ன ஆசையை கூட நிறைவேற்ற மாட்டேங்கிறீங்க. மோகன் பொண்டாட்டி பாயல் ரொம்பவும் புத்திசாலி. கொஞ்சம் கொஞ்சமா தன்னுடைய புருஷனோட கஷ்டத்தை அவ புரிஞ்சுக்க ஆரம்பிச்சா. அதனால மோகன் சொல்றதுக்கு முன்னாடியே பாயல், எல்லா அண்ணனுக்கும் தங்கச்சியோட ஆசையை நிறைவேற்றணுங்கிற ஆசை நிச்சயமா இருக்கும். அவர்கிட்ட இப்படி அடம் பிடிக்க கூடாதுல்ல. ஆனா அண்ணி, நான் என்ன பெரிய அரண்மனையா கேட்டேன்? வெறும் மோமோ சாப்பிடணும் போல இருக்குன்னு தானே சொன்னேன். உனக்கு மோமோஸ் வேணும் அவ்வளவுதானே? இன்னைக்கு ராத்திரி உங்க எல்லாருக்கும் நான் மோமோஸ் பண்ணி கொடுக்கறேன். ஆனா மருமகளே, மோமோஸ் பண்றதுக்கு நம்ம கிட்ட எந்த ஒரு பொருளுமே இல்லையே. அத்த, நம்ம கிட்ட கோதுமை மாவு இருக்கு, எண்ணெய் இருக்கு, அடுப்பு பத்த வைக்க விறகும் இருக்கு, இன்னும் சொல்லப்போனா நம்ம கிட்ட அடுப்பும் இருக்கு. அப்படியே வீட்டுக்கு வெளியில தோட்டத்துல நம்ம வெளியே வைக்கிற உருளைக்கிழங்கு, வெங்காயம் எல்லாமே இருக்குல்ல, அதை வச்சு மோமோஸ் பண்ணலாமே. நான் உங்களுக்கு மோமோஸ் பண்ணி கொடுக்கறேன். ஐ அண்ணி, எனக்கு உங்க மேல நல்ல நம்பிக்கை இருக்கு. சூப்பரான மோமோஸ் நீங்க எனக்கு செஞ்சு கொடுப்பீங்க. அப்படி சொல்லி மோகினி பாயல வீட்டுக்கு வெளியே போனாங்க. நிறைய காய்கறிகளை பறிச்சுக்கிட்டு வந்தாங்க. மோகினி, நீ போய் மாவு பிசைஞ்சு வை, அதுக்குள்ள மோமோஸ்க்கு ஸ்டஃபிங் நான் ரெடி பண்ணிடுறேன். அப்படி மோகினி போய் மாவு பிசைஞ்சுக்கிட்டு இருந்தா இந்த பக்கம் பாயல் எல்லா காய்கறிகளையும் வதக்கிக்கிட்டு இருந்தா. அட, மனம் ரொம்ப சூப்பரா வருது. அப்படி அவங்க எல்லாருமா சேர்ந்து ஆட்டா மோமோஸ் பண்ணாங்க. அதை எண்ணெயில போட்டு நல்லா பொரிச்சு எடுத்தாங்க. அண்ணி, உங்க கையில உண்மையிலேயே ஏதோ ஒரு மேஜிக் இருக்கு. பாயல் எல்லாருக்குமே வந்து அந்த மோமோஸ கொடுத்தா. எல்லாரும் சந்தோஷமா உட்காந்துக்கிட்டு அந்த மோமோஸ் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. மோமோஸ் என் வாழ்க்கையில முதல் தடவை நான் இன்னைக்குதான் மோமோஸ் சாப்பிட்டிருக்கேன். ஆனா நான் நிச்சயமா அடிச்சு சொல்லுவேன், எப்பேற்பட்ட பெரிய ரெஸ்டாரண்ட்ல கூட இந்த மாதிரி ஒரு மோமோஸ் கிடைக்கவே கிடைக்காது.
ஆமா பாயல், நீங்க பண்ணது ரொம்ப நல்லதா போச்சு.
இது இந்த அளவுக்கு சுவையா இருக்குன்னு நாம ஏன் இந்த மோமோஸ் செஞ்சு வீட்டுக்கு வெளியில விற்க கூடாது? அடுத்த நாள்ல இருந்து மோகினி பாயல் ரெண்டு பேரும் மோமோஸ் ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. மோகன் வெளியில நின்னு வரவங்க போறவங்களுக்கு அந்த மோமோஸ வித்துக்கிட்டு இருந்தான். அது மூலமா அவங்களுக்கு நல்ல வருமானமும் கிடைச்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த குடும்பமும் நல்லா வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு.